ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாலை 5:19 மணிக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியினை எங்களுடன் சேர்ந்து நீங்களும் கொண்டாடலாம். இந்த குரு பெயர்ச்சியினால் சில ராசிக்காரர்களுக்கு பாதகமாகவும் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் இருக்கிறது. பாதகமாக இருக்கும் ராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி என்று குரு பகவானை பிரார்த்தனை செய்ய அவர்களுக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கி குரு பகவான் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி என்று homam & pooja service சார்பில் குரு பெயர்ச்சி தினத்தில் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து குரு பகவானுக்கு அணியப்பட்ட ரக்ஷை கயிறு விபூதி பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையில் கலந்து கொள்ள நமது வெப்சைட் www.shastrigal.net அதுலேயும் இந்த கான்டாக்ட் நம்பர்லேயும் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இந்த பூஜையில் கலந்துட்டு எல்லாரும் குரு பகவானுடைய அருளை பரிபூரணமாக வாங்கிக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.